அண்ட் ஆல்சோ சத்தியமாக இந்த மேடை வந்து ஆஹ் என்ன பேபி, இந்த மேடை வந்து எங்கள் அனௌன்ஸ்மெண்ட் மேடையாக சத்தியமாக நாங்கள் நினைக்கல. காலைல காலைல தந்தியில் ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், தயவுசெய்து நீங்கள் நீங்கள் என் ஃப்ரெண்டு, நான் உங்கள் ஃப்ரெண்டு, பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு, அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தால் காலையில் நியூஸ் வந்தது. அதுக்கு மேலே நண்பர்களாக உறவினர்களாக உங்கள் கூட இருந்து ட்ராவல் ஆகிருக்கோம், நானும் சரி vishal அவர்களும் சரி. ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்கள் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம். எனக்கு பதினஞ்சு வருஷமாக vishal அவர்களை தெரியும். என்ன எங்கே பார்த்தாலும் எந்த எந்த தருணங்களில் நாங்கள் பார்த்த இடங்கள்ல எப்போவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோடு இருப்பார். எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்போவுமே குரல் கொடுத்துருக்காரு. எங்கள் வீட்டுக்கெலாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெலாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to you know அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும்போது எங்களுக்குள்ளே ஏற்பட்டுருச்சு. அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயந்தான், I just want him to be happy, அவ்வளோதான். அண்ட் I love you, அவ்வளோதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அவர்கிட்ட. நல்ல மனிதர், நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஃபோட்டோகிராஃபர்ஸ் உட்காருங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ் எப்படி உட்காருங்க? சார் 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 கொஞ்சம் வீடியோ. இந்த அருமையான தருணம் இந்த யோகிடா படத்தில் நடக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக முயற்சி பண்ணி எங்களுக்கு டேட்டு கிடைக்காம ஃபைனலாக இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இந்த குட் நியூஸ் இதில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் நினைக்கிறேன். இந்த வகையில் எங்கள் பிஆர்ஓ யூனியனுக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுறதில்ல. அதே மாதிரி இந்த யோகிடா படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம். படத்தோட பினான்சியர் ஹேமந்த் ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு ஒரு சால்வை அணிவிச்சு மலர் கொத்து கொடுக்க கடமை.